தவறு செய்தால் அவர்களுக்கு முன்னால் மேலே ஒரு பாறாங்கல்லு வைக்கப்பட்டு அதற்கு கீழே நின்றால் எப்போது விழும், எந்த சந்தர்ப்பத்தில் விழும் என்ற அச்ச உணர்வோடு எப்படி இருப்பார்களோ அதுபோல தவறு செய்து விட்டால் இந்த தவறோடு நான் மரணித்தாலுடைய நிலைமை என்ன, இந்த தவறோடு நான் மரணித்தால் என்னுடைய மறுமையுடைய வாழ்வு என்ன, மண்ணறை வாழ்வு என்ன, மஹ்ஷருடைய நிலை என்ன என்று சிந்திக்கிற நிலையோடுதான் அந்த மக்கள் இருப்பார்கள். இதனால் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்பார்கள். வமன் யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், நாம் செய்த தவறை அல்லாஹ்வை தவிர மன்னிக்கிறவன் யார் இருக்கிறான் என்று அவர்களுக்குள்ளே அவர்கள் கேட்டுக்கொண்டு அவருடைய தவறிலே பிடிவாதமாக இருந்து விடாமல், செய்த தப்புக்களிலே பிடிவாதமாக இருந்து விடாமல் அதனை அவர்கள் மன்னிப்பு கேட்டு பரிகாரம் பெற்றுக் கொள்வார்கள். உலாஇக ஜஸாஉஹும் மக்ஃபிரத்துன் மின் ரப்பிஹிம், அவர்களுக்குரிய கூலி என்ன தெரியுமா? அவருடைய ரப்பிடமிருந்து அவர்களுக்கு கிடைக்கிற மன்னிப்பாகும், சுவர்க்கம் அவர்களுக்கு பரிசாகும் என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான்.